Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம கருடனை பற்றி அறியாத அஞ்சு தகவல்கள் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். கருடன் வந்து பெருமாள் கோயிலில் வந்து இருப்பார். பெருமாளுக்கு எதுக்க வந்து இருப்பார்ல, அந்த கருடனை நம்ம அடிக்கடி வந்து வழிபடுவது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை வந்து தரும். அதே மாதிரி அடிக்கடி வந்து பாம்பு கண்ணில் வந்து தென்பட்டால் கருடனை வந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. கோயிலில் வந்து கருடனிடம் வந்து நம்ம அனுமதி பெற்று தான் வந்து பெருமாளை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தரிசிக்கணும். டேரெக்டாக போய் நம்ம பெருமாளை வந்து தரிசிக்க கூடாது. ஃபஸ்ட்டு வந்து கருடன்ட்ட வந்து நீங்கள் வணங்கிட்டு தான் வந்து பெருமாளை வந்து வணங்கணும். அதே மாதிரி தலையில் வந்து சடாரி சாத்திய பிறகு வந்து கொடிமரத்தின் கீழே வந்து விழுந்து வந்து வணங்கக்கூடாது. அப்புறம் கடு கருடனின் நிறம் வந்து பழுப்பு, கழுத்து மட்டும் வந்து ரொம்ப வந்து வெண்மையாக வந்து இருக்கும். கருடனை வந்து பார்ப்பதும் வந்து அந்த குரலை வந்து கேட்பதும் வந்து ஒரு நல்ல சகுனம்னு கூட வந்து சொல்லலாம். அதிகாலையில் வந்து கருடனை வந்து நம்ம தரிசித்தால் நம்ம நினைத்த காரியம்லாம் வந்து நிறைவேறும்னு கூட வந்து சொல்லுவாங்க. கருடமாலா மந்திரம் வந்து நம்ம படித்தோம்னா வந்து கிரகதோஷம், முன்வினை பாவம் எல்லாமே வந்து தீரும். அமாவாசை, பௌர்ணமி, இந்த தமிழ் மாத பிறப்பு, அப்புறம் கிரகணம் டைமில், அப்புறம் சீராத்த நாட்களில் கருட புராணம் வந்து படிப்பது ரொம்பவே வந்து நல்லது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.